வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியத்தை வரிசைப்படி பாடல் 690 அறமிலா அதி என தூங்கும் திருமலை திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் அருளின்பம் பெற பாடப்பெற்ற பாடல். முருகா அறத்தே புரிந்த மனத்தினாய் இன்ப வாழ்வு வாழ இன்னருள் புரிவாயாக என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனன தானன தானன தந்த தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். அறமிலா அதிபாதக வஞ்ச தொழிலாலே அடியனேன் மெலிவாகி மனம் சற்று இழையாதே திரள் குலாவிய சேவடி வந்தித்த அருள் கூட தினமுமே மிக வாழ்வு உறும் இன்பை தருவாயே விரல் நிசாசர சேனைகள் அஞ்ச பொறுமேலா விமல மாது அபிராமி தரும் செய்ப்புதல்வோனே மறவர் வாழ்நுதல் வேடை கொடும் பொன் புயவீரா மயிலை மாநகர் மேவிய கந்த பெருமாளே. அறமிலா அதிபாதக வஞ்சத் தொழிலாலே அடியனேன் மெலிவாகி மனம் சற்று இழையாதே. அதாவது தர்மமே இல்லாத மிக்க பாவகரமான வஞ்சனை கொண்ட செயல்களாலே அடியவனாகி நான் மெலிவு, அதாவது தளர்ச்சியுற்று மனம் கொஞ்சமும் சோர்வு அடைந்து விடாமல் திரள் குலாவிய சேவடி வந்தித்து அருள் கூட தினமுமே மிக வாழ்வு உறும் இன்பை தருவாயே. பெற்று விளங்கும் உனது செவ்விய திருவடியை போற்றி செய்து வணங்கி உனது திருவருள் கூடுமாறு தினமுமே மிக வாழ்வு உறும் இன்பை தருவாயே. நாள்தோறும் நல்ல வாழ்வு தரும் இன்பத்தை தந்தருள்க. விரல் நிசாசர சேனைகள் அஞ்ச பொறும்பேலா வீரம் வாய்ந்த அசுரருடைய சேனைகள் பயப்படும்படி செய்து சண்டை செய்த வேலவனே விமல மாது அபிராமி தரும் செய்ப்புதல்வனே. பரிசுத்த மூர்த்தியே தாய் அபிராமி பெற்ற செந்நிறத்த குழந்தையே மறவர் வாழ்நுதல் வேடை கொடும் பொன் புய வீரா. வேடருடைய உள்ளிய நெற்றி கொண்ட வள்ளி பெண் மீது வேடை வேட்கை காம விருப்பம் பற்றுள்ளம் கொண்ட அழகிய புயவீரனே மயில மாநகர் மேவிய கந்த பெருமாளே. மயில மாநகரில் வீற்றிருக்கும் கந்த பெருமாளே இன்பை தருவாயே என்று வேண்டிக் கொள்கிறார். மிக அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடலை வந்து எம்பெருமானுடைய நிறத்தை சொல்றார். அதாவது செய் புதல் ஓணன், செய்னா சிவப்பு, செய்யார் எரியாம் உருவம் சம்பந்தம். இப்போ இந்த அற்புதமான பாடல்ல அறமிலா அதிபாதக வஞ்ச தொழிலாலே அடியினேன் மெலிவாகி மனம் சற்று இழையாதேங்கிறார். அறப்பது அறம், தருவது தர்மம், கொடுப்பது கொடை, ஈவது ஈகை. அறம் அப்படின்னா அந்த சொல் வந்து அறுதல் என்னும் வினைச்சொல் வந்து வந்தது. இந்த சொல்லுக்கு அறுத்துச் செல், வழியை உண்டாக்கு, வழியை உருவாக்கு, வேறுபடுத்து, துண்டி அப்படின்னு பலவகை பொருள்கள் உண்டு. இந்த சொல் ஆராய்ச்சி அடிப்படையாக வைத்து பார்ப்போம்னா மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுக்க நெறியின் வடிவம் தான் அறம். பிறவிகள் தோறும் மனதினை பற்றி வருகின்ற துன்பங்களிலிருந்து விடுபட அவன் புரிந்த தீமையிலிருந்து விடுபடுவது அறம். தனி மனிதன் ஒரு நாள் வாழ்ந்து காட்டப்பட்டு அதனால் எல்லோரும் இன்புற்றிருக்கும் நிலையை பிறரும் பின்பற்றிய போது அது அறம்.
எண்ணம் தூய்மையாக இருந்தால் சொல்லும் செயலும் தூய்மையான அமையும். எனவே எண்ணமானது எழுவதற்கு காரணமாக இருக்கும் மனம் தூய்மையாகவும் மாசற்றதாக இருக்கணும். மனத்தில் உண்டாகும் மாசினை அறுப்பது அறம். மனத்தை மாசுபடுத்துவது அழுக்காறு. அவா வெகுளி இன்னாச்சொல் என்ற இந்த நான்கும் என்பதால தான் அவை இல்லாமல் இருப்பது தான் அறம். இதைத்தான் வள்ளுவர் என்ன சொன்னார்? மனத்துக்கு மாசிலநாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிறன்னார். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம்னார். அறத்தை வலியுறுத்தி அதை அறம் வலியுறுத்தல் ஒரு அதிகாரத்தை வச்சார். வினைப்பயன் வந்தக்கால் வெய்ய உயிரா மனத்தின் அழியுமாம் பேதை நினைத்த அதனை தொல்லையது என்று உணர்வாரே தடுமாற்றத்து எல்லை இகந்து ஒருவார்னார். முன் செய்த வினையின் பயன் இப்போது வருகின்ற துன்பம் என்னாம அறிவற்ற மூடர்கள் தான் வருந்துவாங்க. ஆனால் கற்றறிந்த பெரியவர்களோ இப்போது படுகின்ற துன்பத்திற்கெல்லாம் காரணம் முன் செய்த தீவினைன்னு உணர்ந்து தீவினை விட்டு கொடுத்து நல்வினை செய்ய முற்படுவார்கள் அப்படின்னு நாலடியார் சொல்லுது. அறத்தினை வலியுறுத்தி கபிலர் கூட பாடிய கபிலருடைய அகவல்ல கூட ஒரு பகுதியில் ரொம்ப அற்புதமான பாடல்லாம் இருக்கு. அதாவது நான்முகன் படைத்த நானாவகை உலகில் ஆண்ட சிறப்பின் அரும்பொருள் கூறுங்கால் ஆண் முதிதோ பெண் முதிதோ அன்று அலிமுதிதோ நாள் முதிதோ கோள் முதிதோ நல்வினை முதிதோ தீவினை முதிதோ செல்வம் சிறப்போ கல்வி சிறப்போ அல்லது உலகில் அறிவு சிறப்போ தொல்லை மானியாலம் தோற்றமோ படைப்போ எல்லா பிறப்பும் இயற்கையோ செயற்கையோ காலத்தால் சாவரோ பொய்ச்சாவு சாவரோ நஞ்சூறு தீவினை துஞ்சுமோ துஞ்சாதோ துஞ்சும் போது அந்த பஞ்சேந்திரியம் என் செய்யா நிற்குமோ எவ்விடத்து ஏகமோ ஆற்றலுடைய அருந்தவம் புரிந்தால் வேற்று உடம்பாகுமோ தமது உடம்பாகுமோ உண்டிய உண்கிறது உடலோ உயிரோ கண்டு இன்புறுவது கண்ணோ கருத்தோன்னர். இப்படி பல மேற்கோள் திருமூலர் கூட சொல்லியிருக்காரு. நிறைய பேர் இதுக்கு மேற்கோள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான நிறைய பேர் இதை பற்றி பாடியிருக்காங்க. அதை மேற்கோளை சொல்லலாம். அடுத்தது திரள் குலாவிய சேவடி வந்து தள்ளுட. எனவே அஞ்ஞானத்தை வெற்றி கொண்டு ஞானத்தை அருளும் என்னுடைய திருவடியை நானும் வந்தனை புரியும். தினமுமே மிக வாழ்வரும் இன்பை தருவாய். அப்படி வந்தனை புரிந்து வந்தால் இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை என்னும்படி இன்புற்று வாழலாம். எந்த கந்தவேள் அருள் இருந்தால் எப்படி வாழலாம் என்பதை அருணடிகளே கடைக்கல் வகுப்புல சொல்றாரு. அலைகடல் வளைந்து உடுத்த எழுபுவி புறந்து இருக்கும் அரசனை நிரந்தரிக்க வாழலாம். அழகை அரசன் தனக்கும் அமர அரசன் தனக்கும் அரசன் அறஞ்செலுத்தி ஆளலாம். அடைபெறுவது என்று முக்தி அதிமதுர செந்தமிழ்க்கும் அருள் பெற நினைந்து சித்தியாகலாம். அதிரவரும் என்று முக்த அழகில் வினை சண்டை நிற்க அடல் எதிர் புரிந்து வெற்றியாகலாம். இலகிய நலம் செய்ய புட்பகமும் உடல் நிறம் வெளுத்த இவ அரசு எனும் பொறுப்பும் ஏறலாம். இருவரவர் நின்ற இடத்தும் எவரவர் இருந்த இடத்தும் ஒருவன் இவன் என்று உணர்ச்சி கூடலாம். யமபடர் தொடர்ந்து அடைக்கில் அவருடன் எதிர்ந்து உள் உட்கை இடியென முழங்கி வெற்றி விஷம் சொல்லிட்டே போவார். அதனால முருகப்பெருமானோட கருணை இருந்தால் எல்லாம் நடக்கும். அதனால இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துனா, முருகா அறத்தையே புரிந்த மனத்தினாய் இன்ப வாழ்வு வாழ இன்னொரு புரிவாயாக என்று வேண்டிக் கொள்கிற பாடல் எல்லாம் அல்ல பழனி ஆண்டவன் திருவிடிலும் திருமயிலை அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாஜனம் குருநாதர் அருணா பெருமாள் திருடே சரணம். எல்லாம் அல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா.